ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி யூனிவர்ஸ் என்ன லவ் மெசேஜ் உங்களுக்கு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாமா? உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, உங்கள் காதல் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தேவை, என்ன அட்வைஸ் வருதுன்னு பார்க்கலாமா? என்ன கார்டு கொடுக்குறாங்க யூனிவர்ஸ்? வேர்ல்ட் கார்டு வந்து ரிவர்ஸில் வந்திருக்கு. ஓகே, ஸோ வேர்ல்ட் கார்டு ரிவர்ஸாக வந்தால் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அது வந்து ஒரு கம்ப்ளீஷன் வந்து டிலே ஆகிறத மீன் பண்ணுறது. ஒரு சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகாமல் இருக்குது, ஒரு முடிவில்லாத சுழற்சின்னு சொல்லலாம். ஒரு வேலை நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அது பாதியிலேயே நிற்கிது. ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்குன்னா அது இடையிலேயே ஸ்டாப் ஆகி நிற்கிறத மீன் பண்ணுறது தான் இந்த வேர்ல்டு கார்டு ரிவர்ஸில் வருது. ஓகே, இன்னும் வந்து நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடம் நிறைய இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ் இது மூலயமா. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் முழுமையாக இன்னும் நிறைய கற்றுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரணும், நீங்கள் நிறைய விஷயங்களை முடிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நீங்கள் விரும்பினது வந்து ஆல்மோஸ்ட் கிடைச்சாலுமே கூட ஏதோ ஒரு பக்கத்தில் வந்து ஒரு நிறைவை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண மாட்டீங்க. ஒரு கம்ப்ளீஷன், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை வந்து நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிறது தான் இந்த வேர்ல்ட் கார்டு மூலயமா யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிறாங்க. ஓகே, இப்போ லவ் ரிலேஷன்ஷிப்னு பார்த்தோன்னா நீங்கள் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும், உங்களுக்கும் உங்கள் பர்சனுக்கும் இடையில வந்து தீர்க்கப்படாத பிரச்சனைகள் வந்து நிறைய இருக்குங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகேவா? அந்த பிரச்சனைகள் இன்னுமே தீர்க்கப்படாமல் தான் இருக்குது. ஏற்கனவே இருந்த பிரச்சனைகள் அப்படியே தான் சஸ்டெயின் ஆகிட்டுருக்கு. அதுக்கு இன்னும் எந்த கன்க்ளூஷனும் வரல. ஸோ அப்படியே அதை பேசாமல் விடாமல், பேசாமல் அப்படியே போனால் போகட்டும்னு விட்டுறாமல் பேசுங்க. பேசி அந்த விஷயங்களுக்கெல்லாம், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வேணும், ஒரு முடிவு வேணும். அது அந்த முடிவை எடுக்க வேண்டியது, அந்த சொல்யூஷன் கொடுக்க வேண்டியது, அந்த பிரச்சனைகளை தீர்க்க வேண்டியது அவசியம்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு நோ கான்டாக்ட் பிரேக்கப்பில் இருக்கீங்க, இல்லை உங்களோட எக்ஸ் இருக்காங்க அப்படின்னா அது மாதிரி பார்க்குறோம், அந்த ஜேர்னலை பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் எக்ஸை திரும்பவுமே சந்திக்கிற ஒரு வாய்ப்பு இருந்தாலுமே அந்த சந்திப்பு வந்து ஒரு முழுமையான சந்திப்பாக இருக்காது. அது வந்து ஒரு ஸ்டேபிள் ரிலேஷன்ஷிப்பாக மாறாது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்டேபிளாக மாறுறதுக்கு நீங்கள் வந்து நிறைய எஃபர்ட் போட வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? அந்த ரிலேஷன்ஷிப் வந்து முழுமையான ரிலேஷன்ஷிப்பாக மாறுறதுக்கு பல பிரச்சனைகள், பல சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நீங்கள் பழைய பேக்கேஜ், பழைய அந்த காயங்கள், இது எல்லாத்தையுமே நீங்கள் ரிலீஸ் பண்ணணும். அப்படி ரிலீஸ் பண்ணுனா மட்டும்தான் உங்களோட இந்த எக்ஸ் கூடவோ இல்லை வந்து உங்களோட பர்சன் கூடவோ அந்த ரிலேஷன்ஷிப் வந்து திரும்பவும் ரீபில்ட் ஆகும், ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்டப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் ஆகி பாதியிலேயே வந்து ஸ்டாப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ உங்களுக்கு பொருத்தமான பர்சன் இன்னும் உங்களுக்காக வரலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வேர்ல்ட் கார்டு ரிவர்ஸில் வந்தால் என்னெல்லாம் இருக்குது பாருங்கள். அதனால் சரியான டைம், அந்த டிவைன் டைமிங் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணணும். சரியான டைம் வரும்போது உங்களுக்கு பொருத்தமான பர்சன் உங்களை தேடி வருவாங்க, உங்கள் கண்ணில் படுவாங்க, உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? ஸோ இந்த வேர்ல்டு கார்டு ரிவர்ஸில் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் முடிக்காமல் விஷயங்களை வந்து முடிக்காமல் விட்ட விஷயங்களை இமீடியட்டாக முடிக்கணும். உங்கள் வாழ்க்கையில் வந்து கம்ப்ளீட் ஆகாத சைக்கிள்ஸை வந்து நீங்கள் இமீடியட்டாக கம்ப்ளீட் பண்ணணும். இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ண பிறகு தான் உங்களுக்கு ஒரு புதிய பாதை திறக்கும்னு சொல்கிறாங்க. யாருக்காவது ஏதாவது வாக்குறுதி கொடுத்துருந்தீங்கன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றுங்க. அப்போ தான் நீங்கள் புதுசாக ஏதாவது ஸ்டார்ட் பண்ணணும், புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். ஓகேவா? இல்லைன்னா எல்லாமே பாதியில் தான் ஸ்டாப் ஆகும், பல தடைகள் வரும். என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கீங்களோ அதை நிறைவேற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நினைக்கிறது நடக்கும், புதிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகே, இந்த ரீடிங் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.